மயிலாடியில் சாலை விபத்தில் பேத்தியை காப்பாற்றிவிட்டு உயிரை துறந்த முதியவர். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே உள்ள மயிலாடி பகுதியைச் சேர்ந்தவர் பால்துரை, வயது எழுபது. திமுக பிரமுகரான இவர் நேற்று முன்தினம் இரவு தனது ஐந்து வயது பேத்தியுடன் தின்பண்டங்கள் வாங்க கடைக்கு சென்றார். அவர்கள் காமராஜ் நகர் பெட்ரோல் பங்க் அருகில் உள்ள ஒரு பேக்கரியில் இருந்து தின்பண்டங்களை வாங்கிவிட்டு தாத்தாவும் பேத்தியும் நடந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் வழுக்கம்பாறை டு மயிலாடி சாலையை கடந்து சென்றபோது மயிலாடியை நோக்கி நல்லூர் அத்தாணிமார்குளத்தை சேர்ந்த சதீஷ்குமார், வயது இருபத்திரண்டு என்பவர் மோட்டார் சைக்கிளில் வந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக மோட்டார் சைக்கிள் பால்துரை மீது மோதியது. இதில் அவரும் மோட்டார் சைக்கிளில் வந்த சதீஷ்குமாரும் சாலையில் தூக்கி வீசப்பட்டு படுகாயம் அடைந்தனர். முன்னதாக மோட்டார் சைக்கிள் மோத வருவதை கவனித்த பால்துரை தனது பேத்தி விபத்தில் சிக்காமல் இருக்க அவளை தள்ளிவிட்டார். இதனால் அந்த சிறுமி அதிர்ஷ்டவசமாக காயமின்றி உயிர் தப்பினார். விபத்து நடந்ததும் அக்கம் பக்கத்தில் நின்றவர்கள் அங்கு கூடினர். அவர்கள் படுகாயமடைந்த இரண்டு பேரையும் மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி பால்துரை, சதீஷ்குமார் இருவரும் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து அஞ்சு கிராமம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மோட்டார் சைக்கிள் விபத்தில் பேத்தியை காப்பாற்றிவிட்டு முதியவர் உயிரை துறந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.